திருவாளர் பழனிசாமி அவர்களே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்ப பாஜக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தன் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தொகை எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்த போது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டது கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் தந்து வச்சிட்டு வந்தீங்களா இப்ப நாங்க கல்லூரி துறை தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி துறங்க கூடாதுன்னு பேசுறது இல்ல ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறார் இதை பார்த்தா ஒண்ணுதான் எனக்கு நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்துல வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒன்னு வரும் என்னன்னா கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூப்புறானு அந்த மாதிரி பாஜக காரங்களே பேசிட்டு இருக்காங்க இந்த சபை அலுவலகத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு திராவிட மாணவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனையோட

எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்கள் என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருபோதும் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்க டிராக் ரெக்கார்டு துரோகங்கள் தான் உங்க ஹிஸ்டரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்க எங்களோட ஓரணையில் தமிழ்நாடில் ஒற்றுமையா நிக்கணும்